அனைவருக்கும் உங்கள் ஆசிரியர் ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். 4ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் tamil இயல் 9. அதில் மதிப்பீடு பார்க்க போகிறோம். வாங்க பேசலாம். கதையை உம் சொந்த நடையில் கூறுக. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா கதையை, அதே மாதிரி உங்களோட சொந்த நடையில் சொந்த வார்த்தையை பயன்படுத்தி கதையை சொல்லி பழகுங்க. சிந்திக்கலாமா? அமைச்சர் வண்டிக்காரிடம் எல்லா தகவல்களையும் பெறுவதற்கு என்னென்ன கேள்விகளை கேட்டிருப்பார்? எழுதுங்கள். வண்டி எந்த ஊருக்கு செல்கிறது? வண்டியில் என்ன இருக்கின்றது? வண்டியில் யார் யாரெல்லாம் உள்ளனர்? வண்டியில் எத்தனை மூட்டை நெல் உள்ளது? வண்டி ஏன் இவ்வளவு வேகமாக செல்கிறது? இது மாதிரிலாம் கேள்வி கேட்டிருப்பாரு. வினாக்களுக்கு விடையளிக்க. அழகாபுரி மன்னர் தம் குடிமக்களை எவ்வாறு நடத்தினார்? அழகாபுரி மன்னர் சிறந்த முறையில் ஆட்சி செய்து வந்தார். மக்களும் மகிழ்வுடன் வாழ்ந்தனர். அழகாபுரி மன்னர் சிறந்த முறையில் ஆட்சி செய்து வந்தார். மக்களும் மகிழ்வுடன் வாழ்ந்தனர். விறகு வெட்டி மன்னரிடம் தம் மனக்குறையாக என்ன கூறினார்? தன்னை போன்றவர்களுக்கு நாள்தோறும் 2 ரூபாய் கூலி கொடுக்கிறீர்கள். உங்கள் அமைச்சர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறீர்கள். இது எந்த வகையில் நியாயமாகும் என்று விறகு வெட்டி மன்னரிடம் தம் மனக்குறையை கூறினார். 3. மன்னர் அமைச்சரிடமும் விறகு வெட்டியிடமும் என்ன வேலை அளித்தார்? அரண்மனைக்கு வெளியே ஏதாவது வண்டி செல்கிறதா என்பதை அறிந்து வருமாறு கூறினார். அரண்மனைக்கு வெளியே ஏதாவது வண்டி செல்கிறதா என்பதை அறிந்து வருமாறு கூறினார். படத்தை பார்ப்போம், வினாக்கள் உருவாக்குவோம். இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை வச்சு நம்ம கேள்வியை உருவாக்கலாமா? அதுக்கு எடுத்துக்காட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. படத்தில் எத்தனை விலங்குகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மற்ற கேள்வியில் நம்மளே எழுதலாமா? 1. பறவை எங்கே பறக்கின்றது? 2. கரடி என்ன விளையாட்டு விளையாடுகிறது? 3. வரிக்குதிரை என்ன செய்கிறது? 4. எந்த விலங்கு பந்து விளையாடுகிறது? 5. குரங்கு எதை பிடித்து தாவுகிறது? 6. குளத்தில் எது நீந்துகிறது? இந்த மாதிரி கேள்விகளை அமைக்க நீங்கள் பயிற்சி எடுத்துக்கணும். இந்த கேள்விகளை இதே மாதிரி கேள்விகளை நீங்களும் உருவாக்கலாம். அடுத்தது மொழியோடு விளையாடு. சொல் உருவாக்க புதிர். வடிவங்களை கொண்டு அவற்றிற்குரிய எழுத்துக்களை எழுதி சொல் உருவாக்குக. ஒவ்வொரு வடிவமும் ஒரு எழுத்தை குறிக்கும். இங்கே வடிவங்கள் இருக்கு, ஒவ்வொரு வடிவத்துக்கும் ஒரு எழுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நட்சத்திரத்துக்கு ரை, வட்டத்திற்கு தீ, சரிவகத்துக்கு கு, முக்கோணத்துக்கு வா, செவ்வகத்துக்கு ரி, அருங்கோணத்துக்கு இக்கு. இப்போ நம்ம சொற்களை உருவாக்கலாமா? முதல்ல பாருங்க, முக்கோணமும் செவ்வகமும் இருக்குது. அப்போ வ ரி கொடுத்துருக்காங்களா? அடுத்தது வட்டமும் நட்சத்திரமும் இருக்குது. வட்டத்துக்கு என்ன எழுத்து? தி. நட்சத்திரத்துக்கு ரை, திரை. அடுத்தது பாருங்க, சரிவகம் வட்டம். சரிவகத்துக்கு என்ன? கு. வட்டத்துக்கு தி, குதி. அடுத்தது பாருங்க, முக்கோணம் நட்சத்திரம். முக்கோணத்துக்கு வா, நட்சத்திரத்துக்கு ரை, வரை. அடுத்தது பாருங்க, சரிவகம் நட்சத்திரம். சரிவகத்துக்கு கு, நட்சத்திரத்துக்கு ரை, குறை. அடுத்தது சரிவகம் வட்டம் நட்சத்திரம். சரிவகத்துக்கு கு, வட்டத்துக்கு தி, நட்சத்திரத்துக்கு ரை, குதிரை. அடுத்தது கடைசியாக பாருங்க, முக்கோணம் செவ்வகம் அருங்கோணம் சரிவகம் வட்டம் நட்சத்திரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாருங்க, முக்கோணத்துக்கு வா, செவ்வகத்துக்கு ரி, எட்டு கோணத்துக்கு இக்கு, சரிவகத்துக்கு கு, வட்டத்துக்கு தி, நட்சத்திரத்துக்கு ரை. அப்போ என்ன விடை கிடைச்சது? வரி குதிரை. சொல் எழுதுக, சொற்றொடர் அமைக்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மா இருக்குது, மூணு சுழி நா இருக்குது, இரட்டை சுழி நா இருக்குது, இம் இருக்குது. கவனி, மனம் மனம். மனம் அப்படின்னா பூக்கள் மனம் வீசும். மனம் மனிதருக்கு நல்ல மனம் வேண்டும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய பொருளை நம்ம சரியான சொற்றொடர் அமைத்து எழுதணும். இங்குள்ள சொற்களுடைய ஒலி ஒன்று, ஆனால் எழுத்துக்கள் வேறையாக இருக்குது. அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. உச்சரிக்கக்கூடிய ஒலி ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் எழுத்துக்கள் தான் வேறையாக இருக்குது. பாருங்க, கலை கலை ஆயக்கலை 64. கலை வயலில் களை எடுக்க வேண்டும். கழை மூங்கிலை கழை என்றும் கூறுவர். அடுத்தது கரை கரை. கரை ஆற்றின் இரு பக்கமும் கரை உள்ளது. கரை ஆடையில் படிவது கரை. இலை இழை. இலை இது இலையுதிர் காலம். இலை அவன் மிகவும் இளைத்து விட்டான். இழை நூல் இழையை சரி செய்ய. இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருந்தால் கூட சொல்லலாம். இப்போ பனி பனி அப்படின்னா பனி மூணு சுழி நீ வந்தால் ஆசிரியர் பணி அறப்பணி. ரெட்டை சுழி நீ வந்தால் காலையில் அதிகமான பனி பொழிந்தது. கிளி பள்ளிக்கு வரக்கூடிய லி கிளி ஒரு பறவை. கிளி ஓர் அழகான பறவை. கிழி சிறப்பு ழா. கிழி துணியை கிழித்து விட்டான். விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி விடுகதைக்கு விடையை கண்டுபிடிக்க. கரைந்து அழைப்பேன் நான் யார்?
எது கரையும்? காகம். கடலில் கிடைப்பேன், நான் யார்? சங்கு. சமையலுக்கு உதவுவேன், நான் யார்? வெங்காயம். இனிப்பாயிருப்பேன், நான் யார்? கரும்பு. இப்போ விடுகதைக்குரிய விடுபட்ட எழுத்துக்களை எழுதி அதனுடைய பெயரை கண்டுபிடிச்சிட்டிங்களா யாருன்னு? இப்போ பாருங்க. நீண்ட தூரம் தாவி விடுவேன், தவளையும் இல்லை. குதித்து குதித்து ஓடிடுவேன், குதிரையும் இல்லை. பையைத்தான் கொண்டிருப்பேன், சட்டையும் இல்லை. கண்டுபிடித்த எழுத்துக்களை ஒன்று சேர்த்தால் வருவேன், நான் யார்? நான் யார்? அது என்ன விலங்கு? கங்காரு. இப்போ செயல் திட்டம் பாருங்க. பல்வேறு தொழில் செய்பவர்களின் படங்களை ஒட்டி தொகுப்பு ஏடு தயாரித்து வருகன்னு கேட்டிருக்காங்க. பல்வேறு தொழில் செய்பவர்கள்னா யார் யார்? உழவர், ஆசிரியர், மருத்துவர், காவலாளி, வழக்குரைஞர், தபால்காரர். இவங்களோட படம் கிடைச்சதுன்னா நீங்கள் ஒரு நோட்டில் ஒட்டி அவர்களுடைய பெயரை எழுதிட்டு வரணும். இதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற செயல் திட்டம். இதோட இந்த வகுப்பு முடிஞ்சது. அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.